இது வந்து மொத்த நம்ம பாடியில ஏழு சக்கராசு இருக்கு சுவாதிஷ்டானம் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அனாகதம் விசுத்தி ஆகினா சக்கரம் துரிய சக்கரம்னு ஏழு சக்கராசு இருக்கு இல்லையா இப்படி தட்டும் போது அந்த ஏழு சக்கராசுமே ஆக்டிவேட் ஆகும் உங்களுக்கு நல்ல மெமரி பவர் நல்ல பாசிட்டிவ் தாட் அப்படியே எனர்ஜி ஏறும் இது எப்ப உணர்வீங்கன்னா ஃபோர் டேஸ்லேயே உணர்ந்துருவீங்க ஆகா ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கேன்னு ஃபோர் டேஸ்ல தெரிஞ்சு நாலு இப்போ அஞ்சாவது இந்த கையில மேட்டு பகுதி இருக்கு இல்லையா இப்படி இது கூட வலிக்குமே இதுவும் வலிக்கும் இது அற்புதமான பயிற்சி இது வந்து ஒரு நிமிஷத்துக்கு நீங்க வந்து ஒரு ஐம்பது அறுபது தட்டு தட்டுங்க தட்டுனா ஜீரண உறுப்பு அட்டகாசமா ஜீரணமாகும் ஜீரணம் ரொம்ப நல்லா எல்லாருக்குமே வியாதி வர்றதுக்கு காரணம் ஜீரண கோளாறு தான் அந்த ஒரு கோளாறுனால தான் எல்லா எஃபெக்ட்டுமே வருது ஆனால் இப்படி நீங்கள் இது வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை நாளைக்கு இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ஜீரண உறுப்பு நல்ல ஸ்டாண்டர்ட் ஆகி சாப்பிடப்பட பண்ணக்கூடாதும் காலையில் தான் காலையில் பாத்ரூம் போயிட்டு வந்து எம்டி ஸ்டமக்கில் தாங்க பயிற்சியே பண்ணணும் ரொம்ப நல்லா இருக்கும் சரி ஆ சரி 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 இப்போ ஆறாவது பாருங்கள் எப்படி வைக்கிறேன்னு கையை எப்படி வைக்கிட்டு இப்படி தேய்க்கிறீங்க சரில சரி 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 ம் இப்படி தேய்க்கிறீங்க இல்லையா சரி இப்படி தேய்க்கும் போது இந்த தோல் பட்டை வலிக்கவே வலிக்காது வாழ்நாள் முழுக்க அதுல இருந்து இந்த கழுத்து வரைக்கும் எல்லாமே கிளியர் ஆயிடும் எல்லாம் கியூர் ஆயிடும் இந்த வயசு அவர் இருந்தா கூட முடியும் இது எப்ப வேணாலும் முடியும் தொண்ணூறு வயசு வரைக்கும் பண்ணிட்டே இருக்கலாம் அப்புறம் ஏழாவது லாஸ்ட் பயிற்சி கையை இப்படி நம்ம வச்சிக்கிறோம் இப்ப நம்ம கோவில்ல மணி ஆட்டுறோம் இல்லையா இந்த மணிக்கட்டை இப்படி சுத்தும் போது என்ன ஆகுதுன்னா இதுல வந்து ஒரு அரை நிமிஷம் இதுல ஒரு அரை நிமிஷம் தேய்ச்சு புடுக்குனவா கொஞ்சம் அப்படியே மெலிசா இல்ல இது வந்து நல்ல கைய இறுக்கி பிடிச்சிட்டு அப்படியே திருப்பி சரி சரி மொத்த கைய பிடிச்சிக்கணும் சரி சரி இப்படி பிடிச்சிட்டு திருப்புறது சரி இதுல என்ன எஃபெக்ட் கிடைக்குதுன்னா குழந்தை பாக்கிய இல்லாம இருந்தா கூட குழந்தை உற்பத்தி ஆகும் இதுல என்ன அப்படி எஃபெக்ட்னா என்ன இது பிளட் கவுண்டிங் வந்து ஹெவியா கூடும் பிளட் கவுண்டிங் அட்டகாசமா இன்க்ரீஸ் ஆகும் அதுக்காக தொடர்ந்து தினம் காலையில பண்ணுங்க ஒரு வித்தியாசமான உணர்வு நமக்கு வரும் வாழ்க வளமுடன்